ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நேற்று எஸ்டர்டே உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிளியராக ஒரு இதை சொல்லியிருப்பேன். என்னன்றது, நாளைக்கு முக்கியமான நாள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு சொன்னதோட ரீசனாக என்னமோ தெரில, எனக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக ஆயிடுச்சு. என்ன காரணம், என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்திருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. ஓகேவா? அந்த மகாலட்சுமி வந்தனால இன்றைக்கி இந்த மகாலட்சுமிக்கு நான் லீவு விட்டுட்டேன். ஸோ ஆனால் லீவு விட்டுட்டேன். பட் ஆனால் அப்போக்கப்போ வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்றதை வந்து நான் பார்த்துட்டு தான் போய்கிட்டு இருந்தேன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு என்னன்னு தெரில, ஒரு கோ இன்சிடெண்ட்டாக ஒவ்வொரு விஷயமா நமக்கு நடந்துகிட்டே இருக்குது. நம்ம ஆல்ரெடி திங்கக்கிழமை நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 20 பாயிண்ட்டெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை உங்களுக்கு எப்படி நம்ம கன்வே பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நான் இருக்கும்போது எஸ்டர்டே நேற்று உங்களுக்கு அந்த 20 பாயிண்ட்டுக்கான ரீசன், உங்களுக்கு சொல்கிறதுக்கான ரீசன் நேற்று அந்த இதை கொடுத்துட்டாங்க. சரி, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்னொன்று ஒன்று கன்வே பண்ணியிருந்தேன். என்னது சொல்லியிருந்தேன்னா, நம்ம 30 பாயிண்ட்டுக்கு மேலே போனால் தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ரீசன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த 30 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். ஏன் அந்த 30 பாயிண்ட்டை நம்ம கன்சிடர் பண்ணுறோம்? ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் உங்களுக்கு லெவல் எந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கு, எங்கே போயிருக்குது அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, உங்களுக்கு மார்க்கெட்டில் நாளைக்கு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னேன். என்ன ரீசன் முக்கியமான நாள்னு? வேறு ஒன்றும் இல்லை, கீழே 24,350 எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்களோ ஸோ அதே லெவல் தான் நாளைக்கு நம்மளுக்கு இந்த 25,300 இருக்கும்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம். அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. என்ன ரீசன்? இங்கேருந்து நம்மளுக்கு மார்க்கெட் மேலே போகணும், ஆனால் போகாமல் கீழே இறக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம 25ஆம் தேதியிலேருந்தே நம்மளுக்கு இந்த இதை உங்களுக்கு கிளியராக தெரியும். செப்டம்பர் 25லேருந்தே பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த 25,300க்கு டச் பண்ணவே இல்லை பாக்ஸ்லேருந்து. உங்களுக்கு கிளியராக தெரியுதா? 25ஆம் தேதி 23, 24. ஸோ அப் டவுன் மேலே கொண்டு போயிருக்காங்க, ஆனால் அதை கிளியர் பண்ணவே இல்லை. ஸோ அதனால தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நேற்று சொன்னது அப் சைடில் போயிட்டு அங்கேருந்து டவுன் சைடில் கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். சரி, ஓகே, நீங்கள் அப் சைடு தானே சார் ப்ரோ சொன்னீங்க, ஆனால் இவங்க வந்து கேப் டவுனில் தானே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கேப் டவுனை எடுத்து நீங்கள் கிளியராக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். நேற்று வேறு ஒன்றும் இல்லை, நேற்று எஸ்டர்டே முடிஞ்சது பார்த்தீங்களா? அதுலேருந்து மார்க்கர் எடுத்துக்கோங்க, ஸ்கேல் எடுத்துக்கோங்க, அப்படியே வச்சுங்க. நம்மளோட 25,333. ஓகேவா? அது வரைக்கும் வைங்க. ஸ்கேல் வச்சா வந்து பார்த்திங்கன்னா 112 பாயிண்ட் வருதா? சேம் அதே பேட்டர்ன் தான் இன்றைக்கி நடந்திருக்குது. ஓகேவா? அப்படியே கீழே வாங்க. இன்றைக்கி ஓப்பன் பண்ண இடத்துல வச்சுக்கோங்க. அங்கேருந்து அப்படியே மேலே கொண்டு போங்க. எப்படி வந்திருக்கு ஒர்க் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிளியராக தெரியும், 112 பாயிண்ட்டு தான். ஓகேவா? சேம். சரி, ரைட்டு, ஓகே, அது ஓகே சொல்லிட்டீங்க. அடுத்தது இங்கே வச்சுக்கோங்க. அதே 133 பாயிண்ட்டு கொண்டு போங்க. உங்களுக்கு இன்னும் கிளியரான ஒரு விளக்கம் புரியும். சாரி, 300க்கு கொண்டு போங்க. 187 வருதா? நம்ம ஆல்ரெடி என்ன சொன்னோம்? ரவுண்ட் ஃபிகருக்கும் ஒர்க் ஆகும், ரவுண்ட் நம்பருக்கும் ஒர்க் ஆகும், மேலே இருக்கிறதுக்கும் ஒர்க் ஆகும். அதே நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி நடந்திருக்குது. ஸோ இதை தான் நான் ஒரு கோஇன்சிடெண்ட்டாக நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்படியே நீங்கள் மேலே இன்றைக்கி ஹை எங்கே இருக்குது அதிலேருந்து அப்படியே கீழே கொண்டு வாங்க. இன்றைக்கி முடிச்சிருக்க இடத்த பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். 187. எத்தனை பாயிண்டில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க கரெக்டாக மார்க்கெட் இன்றைக்கி? ஒரு 4 பாயிண்ட்டு தான். இந்த 4 பாயிண்ட் வந்து கம்பல்சரி அவங்க வந்தே தீரணும், வராமலாம் இருக்க முடியாது, அவங்க வந்தே தீரணும். நம்ம லெவல்ஸை விட அவங்க எக்ஸ்ட்ரா போனால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆல்ரெடி நம்ம லெவல்ஸை விட கம்மியாக வரக்கூடாது. கம்மியாக வந்தாங்கன்னா அப்போ அதை மார்க்கெட்டை வந்து மேனிப்புலேட் பண்ணி மேலே ஏற்றி கொண்டு போகிறாங்க. திருப்பி அகைன் வந்து அங்கேருந்து ஒரு ஃபால் ஆகி எந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். சரி, ஓகே, இது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கா? இல்லை, ஆல்ரெடி நம்ம சொன்னது 52லையும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த 52லையும் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். 25,300 அங்கேருந்து அப்படியே கொண்டு வாங்க. எதுக்கு கொண்டு வரணும்? 50, 950 நம்ம சொல்லியிருந்தது. ஓகேவா? நம்மளோட லெவல் நேற்று 950க்கு கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றது கிளியராக தெரியும். சாரி, 52ல் மாற்றி போட்டேன். மேலே உங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்படியே 52ல் மாற்றி போட்டுக்கோங்க. 300 ப்ளஸ் 950. எந்த அளவுக்கு கரெக்டாக அந்த எந்த அளவுக்கு கீழே சடனாக ஃபால் கொண்டு வந்தாங்களோ அதுலேருந்து பாருங்கள், கரெக்டாக அந்த 75% வந்து ப்ராஃபிட் புக் பண்ண உடனேயே அடுத்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸ் தான் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அரை மணி நேரம் சைட்வேஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு புல்லிஷ் மூமெண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்பியும் சடன் ஃபால். திருப்பி இந்த ஃபால் நடந்ததுக்கு என்ன ப்ரோ ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம லெவலில் வந்து அவங்க வந்து கிளியர் பண்ணலை. இன்னமும் என்ன லெவல் கிளியர் பண்ணல, மேலே 187 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 187 பாயிண்ட்டை வந்து கீழே வந்து அதே பாயிண்ட்டை கீழே கொண்டு வந்து அவங்க கிளியர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதுதான் இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தது தான், இந்த 25,000 to 25,090 வரைக்கும் எந்த அளவுக்கு செல்லர் இருக்காங்களோ அதே அளவுக்கு பையரும் இருப்பாங்க. ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொன்னது தான். இன்றைக்கி அதுதான் மார்க்கெட்டில் நடந்திருக்குது. ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேப் அப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமே நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு வந்து உங்களுக்கு கீழே டவுன் சைடில் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், 24,800 நம்மளுக்கு லெவல் இருக்குது. ஆக்சுவலாக 27,837, அதுதான் நம்ம ரவுண்டாக 24,800 நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஓகேவா? நாளைக்கு மார்க்கெட்டு கீழே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே மேலே போனாலும் சேம் பேட்டர்ன் தான், வேறு ஒன்றுமே இல்லை. 25,165. ஸோ அது வரைக்கும் போயிட்டு தான் திருப்பியும் மார்க்கெட் திரும்பும். ஸோ அகைன் வந்து உங்களுக்கு இதுலேயே வந்து இன்னும் ஒரு சில கன்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகேவா? நம்ம இந்த பாக்ஸை வந்து இப்போ ரிலீவ் பண்ணி விட்ருவோம். அடுத்தது உங்களுக்கு இன்னொரு பாக்ஸ் வந்து இதே இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே இருந்த பாக்ஸை தான் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவா? நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருந்த பாக்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி காமிக்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பாக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இருந்தாலும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். ஓகேவா? இதே இதை நீங்கள் இந்த பாக்ஸ் வரைக்கும் போயிருக்காங்களா, அதே பாக்ஸை வச்சு இங்கேருந்து இதுக்கு கொண்டு வாங்க. நம்ம சாரி அந்த 4க்கு கொண்டு வாங்க, 25 பாயிண்ட் வரும். சரியா? 25,004 காமிச்சது 25 பாயிண்ட் 26 பாயிண்ட் வருதா? சேம் அப்படியே அதை அதே பாக்ஸில் மேலே கொண்டு போய் வச்சு எந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை.
ஏன் அந்த பாக்ஸை விட்டு மேலே போனாங்க அப்படின்றதுக்கான ரீசன் இதுதான். கீழே எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்களோ ஸோ அதே அளவுக்கு தான் மேலேயும் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு இதனால நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஸோ இப்படி தான் மார்க்கெட்டில் வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க. நம்ம இதெல்லாம் பண்ணலை. ஓகேவா? புரிஞ்சுதா நான் உங்களுக்கு சொல்கிறது? ரொம்ப சிம்பிளாக நீங்கள் மார்க்கெட்டை பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே தெரியும். ரெண்டாவது, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது, உங்களோட பார்வை வந்து ராஜாளி கழுகின் பார்வை போல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கற்றுக்குங்க, லேர்ன் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் அவங்களும் பயனடைவாங்க. ஓகே, thank you for வாட்சிங்.